மாமல்லபுரம் கடலில் மாயமான ஆந்திர கலைக்கல்லூரி மாணவர்கள் நான்கு பேரை எட்டு மணி நேரமாக தேடி வரும் தீயணைப்பு மீட்பு பணி துறையினர். ஆந்திர மாநிலம் அனந்தபூர் பகுதியைச் சேர்ந்த கலைக்கல்லூரி மாணவர்கள் பதினெட்டு பேர் மற்றும் சித்தூர் மாவட்டம் நலங்காலப்பள்ளியை சேர்ந்த கலைக்கல்லூரி மாணவர்கள் இருபத்தி இரண்டு பேர் என இரு குழுக்களாக இன்று மாமல்லபுரம் சுற்றுலா வந்தனர். அனைத்து புராதன சின்னங்களையும் சுற்றி பார்த்த கல்லூரி மாணவர்கள் மொத்தம் நாற்பது பேர் கடற்கரைக்கு சென்று அங்கு இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கடலில் குளித்தனர். இதில் கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததால் பத்து மாணவர்களை ராட்சச அலை கடலுக்கு இழுத்து சென்றது. அவர்களுடன் கரையில் இருந்த சக மாணவர்கள் தங்கள் நண்பர்களை காப்பாற்ற கோரி கூச்சல் போடவே கடற்கரையில் புகைப்படம் எடுக்கும் பணியில் இருந்த மீனவர்கள் மணிமாறன், ராஜி, விஜி, சதீஷ் ஆகியோர் கடலில் சர்ஃபிங் பலகையின் உதவியுடன் நீந்தி சென்று கடல் அலையில் சிக்கி உயிருக்கு போராடிய ஐந்து மாணவர்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்தனர். பிறகு நலங்கால பள்ளியை சேர்ந்த விஜய் என்கின்ற மாணவன் மூச்சு திணறி உயிரிழந்தார். அவரது உடல் மட்டும் சிறிது நேரத்தில் கரை ஒதுங்கியது. பிறகு மாயமான அனந்தபூர் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் பெத்துராஜ், ஷேசா ரெட்டி, நலங்கால பள்ளியை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் மௌனேஷ், பாத்துஷா ஆகிய மாயமான நான்கு மாணவர்கள் உடல் இன்னும் கரை ஒதுங்கவில்லை. போலீசார் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தீயணைப்பு துறையினர் மற்றும் சென்னை மெரினா மீட்புக்குழு உதவியுடன் கடலில் இழுத்து சென்ற மாணவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை மாமல்லபுரம் சிறப்பு தலைமை அலுவலர் ரமேஷ் பாபு, காலையிலிருந்து எட்டு மணி நேரமாக தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறோம். எங்களுக்கு உதவியாக சென்னை மெரினா மீட்புக் குழுவும் களத்தில் இறங்கி உள்ளது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் இருபது பேர் கொண்ட குழுவாக கடலில் மாயமான மாணவர்களை தேடி வருவதாக தெரிவித்தார். கூடுதலாக கடலோர காவல் படையும் ரோந்து பணியில் ஹெலிகாப்டர் மூலம் தேடி வருவதாக தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் ஆழமான பகுதிகளுக்கு செல்லாமல் மாவட்ட நிர்வாக நிர்வாகம் அறிவுறுத்தலின் பேரில் கடலில் குளிக்கவும் கூடாது என்று பொது அறிவிப்பை தெரிந்து செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை நாங்கள் வந்து மாமல்லபுரம் சிறப்பு நிலை அலுவலர் தலைமையில் வந்து குழுவினருடன் கலந்த கடற்கரைக்கு வந்தோம். அதில் வந்து காலவாக்கம் தீயணைப்புத்துறையும் வந்திருக்காங்க. ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஆறு நபர்கள் கடல் உள்ளே போயிட்டாங்க. அதில் ரெண்டு பேரும் நாங்கள் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க கேட்டால் வந்து மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இன்னும் நாலு பேரை வந்து தேடும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. காலையில் எட்டு மணிலேருந்து தேடிட்டு இருக்காங்க. அதில் வந்து மெரினாலேருந்து வர ஃபயர் ஸ்டேஷன் வர வச்சுருக்காங்க. எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க ரெஸ்கியூ டீம் அதுக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி காலையிலேருந்து தேடி பண்ணிட்டுருக்கோம்.
இப்போ மாவட்ட உத்தரவுப்படி நாங்கள் வந்து ஒரு இருபது பேர் கொண்ட குழுவாக எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கோம். கடற்கரையை தாண்டி ஒரு ஐநூறு மீட்டர், ஒரு ஐநூறு ஐநூறு மீட்ரு இல்லை ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து தேடும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் வந்து பொழுது போகிற முடிகிற வரலும் நாங்கள் தேடி தான் சார் இருப்போம். ஹெலிகாப்டரும் வந்து மேலே போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தேடிட்டுருக்காங்க.
ரோந்து பணியில் இருக்கிறாங்க.
ரோந்து பணியில் கடலோர காவல் படை எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இதில் இது வந்து ஃபுல்லாக வந்து கிடைச்சா தான் சார் முடிப்போம். கிடைக்கிறவங்களும் இங்கே தான் இருப்போம், கடற்கரையில் தான் இருப்போம், எல்லாம் முடிச்சு கொடுப்போம்.
பொதுமக்களுக்கு என்ன சார் அவேர்னஸ் தர?
ரொம்ப ஆழமான பகுதிக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே எச்சரிக்கை போர்டெலாம் போட்டிருக்காங்க.
அதை மீறியும்
அதை மீறி வந்து உள்ளே போன வாசி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க பண்ணுறதுக்கு. இனிமேல் வந்து
தடுப்பு நடவடிக்கை எதனா எடுக்க முடியுமா?
தடுப்பு நடவடிக்கை வந்து பொதுமக்கள் பொதுமக்கள்லாம் ஒத்துழைப்பு தரணுங்க.
தடுப்பு நடவடிக்கை வந்து அரசாங்கம் தான் அதை இப்போ அரசாங்கம்.
வேணும்.